K P Y பாலாவுக்கு ஆதரவாக மதுரை முத்து இப்போ ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சின்ன திரையில கலக்கப் போவது யாரு அப்படிங்கிற நிகழ்ச்சியின் மூலமா பிரபலமானவர் தான் kpy Bala. இவர் வந்து வெட்டுக்கிளி பாலா அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுவாரு. இப்போ சமீப காலமா மக்களுக்கு உதவி செய்யறத வச்சு மக்களிடையே நல்லா பிரபலமாயிட்டாரு. இவர் உதவி செய்யறதுக்கு பணம் எங்க இருந்து வருது, இவருக்கும் ஏதோ ஒரு பெரிய கும்பலுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால இவருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவருக்கு ஆதரவாகவும் ஒரு சில பேர் வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. அந்த வரிசையில இப்போ மதுரை முத்து அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சமீப காலமா சமூக வலைதளத்தை திறந்தாலே நிறைய கசப்பான சொற்கள், இவங்க அவங்கள திட்ட, அவங்க இவங்கள திட்ட, ரெண்டு பெரிய நடிகர்கள் உட்கார்ந்து இந்த நடிகை இப்படி, அந்த நடிகை இப்படி அப்படிங்கிற மாதிரி குடும்ப விஷயங்களை பேசி அதுல வருமானம் சேர்த்துட்டு இருக்காங்க. இந்த நாட்டுல பெண்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது. அதை பத்தி பேசுறாங்களா அப்படின்னு கேட்டா பேச மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் பத்தி பேசினா அவங்களுக்கு வந்து வருமானம் வந்து கிடைக்காது. ஆனா ஒரு எளிய கலைஞன் kpy Bala பத்தி அவ்வளோ பேசுறாங்க. தன்னோட வருமானம் முழுவதையும் எடுத்து உதவி செய்யற மனசு வந்து யாருக்குங்க வரும்? நானே பார்த்திருக்கேன். தினமும் இரவு பகல் பாராம ஒரே நாள்ல மூணு நிகழ்ச்சி போயிட்டு சம்பாதிக்கிறான். அதுல வர்ற காசை வச்சு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுக்கறது, ஆட்டோ வாங்கி கொடுக்கறது, ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறதுன்னு கஷ்டப்படுற மக்களை நேர்ல போய் சந்திச்சு அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உதவி பண்ணிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட கலைஞனுக்கு மக்கள் தந்த பரிசு என்ன அப்படின்னா, அவனுக்கும் பெரிய கும்பலுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது தான். அவர் கொடுக்குற வண்டி நம்பர் உண்மையா இல்லை அப்படின்னா ஆர்டிஓ ஆபீஸ்ல எப்படிங்க அப்ரூவல் பண்ணி கொடுப்பாங்க? வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடு கலாச்சாரம் அப்படி இப்படிலாம் நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா உள்ளூர்ல இருக்கிறவனையே வாழ வைக்க மாட்றாங்க. சமூக வலைதளங்கள்ல வழிகாட்ட வேண்டிய மனிதர்களே உட்கார்ந்து நடிகைகளை உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. தினந்தோறும் பாவங்களை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. நான் பாலா தம்பிய எட்டு வருஷமா பாக்குறேன். எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறவன் தனக்கு வந்த வாய்ப்பை கூட விட்டு கொடுத்துருவான். வீட்டுல யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, மக்களுக்காக அத்தனையும் செய்யறான். மகிழ்ச்சி படுத்தாம இப்படி சிரமப்படுத்திட்டு இருக்கீங்க. இதுல ஒருத்தர் வந்து பேசுறாரு, இவர் என்ன ராஜ பரம்பரையா, பணம் எங்க இருந்து வருது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. முதல்ல மனசு எங்க இருந்து வருதுன்னு பாருங்க ஐயா, அதை முதல்ல பாருங்க. அந்த மனசு எல்லாத்துக்கும் வருமா அப்படிங்கிறதையும் பாருங்க. அதை சொல்ற ஆளு கோமணத்தை கட்டிக்கிட்டு பப்ளிக் இருக்கிற இடத்துல தியேட்டருக்கு வந்து படம் பார்க்க வராரு. இது நாகரிகமான செயலா? இவரெல்லாம் கலாச்சாரம் பத்தி பேசலாமா? இன்னொருத்தங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி தகுதி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பிறரை குறை சொல்லணும் அப்படின்னா நாம எப்படி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருக்கணும். வளர்ந்து வரக்கூடிய இளைஞனை ஊக்கப்படுத்தட்டாலும் பரவாயில்ல, இப்படி உதாசீனப்படுத்தாதீங்க. கேப்டன் வந்து கோவமா பேசுறாரு, நாக்க கடிக்கிறாரு அப்படின்னு பேசி பேசி அவரை வந்து ஒரே அடியா போக வச்சிட்டீங்க. இப்பெல்லாம் சோசியல் மீடியாவை திறந்தாலே இரிட்டேட்டிங்கா இருக்கு. அடுத்து வரக்கூடிய தலைமுறை என்ன பண்ண போகுதுன்னே தெரியல. இவர் வந்து சொல்ல வந்துட்டாரா சூனாப்பானா அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அத பத்தி நான் கவலைப்பட போறதே கிடையாது. சேவை செய்யற தம்பிய கொஞ்சம் வளர விடுங்க. நிறைகள பாராட்டுறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது. நீங்க நோய் இல்லாம இருக்கணும் அப்படின்னா, பிறர நோகடிக்காம இருங்க அப்படிங்கிற மாரி இந்த வீடியோல வந்து அவர் சொல்லியிருக்காரு. K P Y Bala உதவி செய்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.